Welcome to Jazzy Aroma. Hello friends, இன்றைக்கி நம்ம செய்ய போகிற ரெசிபி என்னென்னா Hotel style Araichuvitta sambar எப்படி செய்யலாங்கிறத தான் பார்க்க போகிறோம். அரைச்சி விட்ட சாம்பார்னாலே கொஞ்சம் அதிகமான நல்ல மணமாகவும் இருக்கும், அதே சமயம் ரொம்ப ருசியாகவும் இருக்கும். இது வந்து நம்ம இட்லி தோசை எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிடலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் ஒரு மூணு லிட்டர் குக்கரில் வந்து அரை கப் அளவுக்கு துவரம் பருப்பை வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சிருக்கிறேன். அதில் வந்து ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணியை சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயமும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெயும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு குக்கரை மூடி ஒரு மூணு விசில் வச்சு எடுங்க. மீடியம் ஸ்பீடில் வச்சுட்டு மூணு விசில் வச்சு எடுங்க. உங்கள் துவரம்பருப்பு வந்து எந்த அளவுக்கு வேகுங்கிறத பார்த்து நீங்கள் வந்து நல்லா பார்த்து நல்லா பதமாக வேக வச்சு எடுத்துக்கோங்க. அரைச்சி விட்ட சாம்பாருக்கு நம்ம இப்போ மசாலா வறுத்துக்கலாம். அதுக்கு வந்து அடுப்பில் வந்து ஒரு பேனை வச்சுக்கோங்க. ட்ரை ரோஸ்ட் தான் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு முழு தனியாவும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, ரெண்டு காரமான காஞ்ச மிளகாவும் ரெண்டு காஷ்மீரி மிளகாவும் சேர்த்துட்டு லைட்டாக பொன்னிறவலாக வறுத்துக்கோங்க. வறுத்துட்டு இருக்கும் போதே கால் டீஸ்பூனுக்கு கொஞ்சம் கம்மியாக வெந்தயம் சேர்த்துக்கோங்க. ரொம்ப அதிகம் சேர்த்தா கசப்பாயிரும், அதனால ரொம்ப அதிகம் சேர்க்க வேண்டாம். அதுக்கப்புறம் அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காவை வந்து பல்லு பல்லாக நறுக்கி இதோட சேர்த்துக்கோங்க. தேங்காவை துருவி போட்டாலும் பிரச்சனை இல்லை. அந்த மாதிரி சேர்த்துட்டு ரொம்ப வந்து தேங்காய் வந்து பொன்னிறவெல்லாம் வறுக்க வேண்டாம், லைட்டாக வதங்கினா போதும். அதுக்கப்புறம் கொஞ்சம் போல் கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்து ஒரு பிளேட்டில் வந்து தனியாக ஆற வச்சு வச்சுக்கோங்க. நல்லா ஆற விட்டுருங்க. ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் வந்து தண்ணியை ஊற்றி நம்ம மைய அரைக்க போகிறோம். இதுக்கு நான் என்னென்ன பொருள் எடுத்து வச்சிருக்கேன்னா, எண்ணெய் எடுத்து வச்சிருக்கேன், வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, மூணு வந்து மாங்காவும், ரெண்டு தக்காளி, கொத்தமல்லி எல்லாம், அப்புறம் வந்து வெள்ளை பூசணிக்காவையும் ரெண்டு கைப்பிடி அளவுக்கு நான் நறுக்கி எடுத்து வச்சிருக்கேன். ஒரு கடாயில் வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகும் அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துட்டு நல்லா பொரிய விடுங்க. அதுக்கப்புறம் ரெண்டு காஞ்ச மிளகாவை கிள்ளி சேர்த்துக்கோங்க. காஞ்ச மிளகா சேர்த்து செய்யும் போது வந்து சாம்பார் வந்து ரொம்ப ருசியாகவும் மணமாக இருக்கும். அதுக்கப்புறம் நீளமாக நறுக்கி வச்ச ஒரு வெங்காயம், கருவேப்பிலை, அதுக்கப்புறம் மூணு பச்சை மிளகா நான் கீரி சேர்த்துருக்கேன், அதையும் சேர்த்துட்டு அந்த வெங்காயம் வதங்குறதுக்கு கொஞ்சம் போல் மட்டும், அதாவது ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் வந்து ரொம்ப வதங்க வேண்டாம், பளபளப்பாக வதங்கினா போதும். அதுக்கப்புறம் ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியையும் பொடிசாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. தக்காளி வதங்குறதுக்காகவும் கொஞ்சம் போல் உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் வந்து தக்காளி நல்லா வந் வதங்கி வர்றதுக்காக மூடி வச்சு வதங்க விடுங்க. அந்த டயத்தில் வந்து நம்ம வறுத்து எடுத்த மசாலா வந்து ஆறியாச்சு. அதை மிக்சியில் போட்டு நல்லா பேஸ்ட் போல் அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி ஊற்றி வந்து பேஸ்ட் போல் அரைச்சிக்கோங்க. ரொம்ப மையாக அரைக்காமல் லேசான ஒரு தருதருப்போடு வந்து அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வந்து நல்லா அரைச்செடுத்து தனியாக எடுத்து வச்சுருங்க. இப்போ நம்மளுக்கு தக்காளி வந்து நல்லா வதங்கியாச்சு. தக்காளி வதங்கினதுக்கப்புறம் வெங்காயத்தையும் தக்காளியும் நல்லா ஒரு தடவை நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ வந்து நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூளும் அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூளும் சேர்த்துக்கோங்க. காரம் வந்து ரொம்ப உங்களுக்கு வேண்டாம்னு நினச்சிங்கன்னா இந்த மிளகாத்தூள் சேர்க்க வேண்டாம். நான் ஒரு கலருக்காக இந்த மிளகாத்தூள் கொஞ்சம் சேர்த்துருக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க.
இப்போ மஞ்சத்தூள் மிளகாத்தூளுடைய பச்சை வாசனை போனதுக்கப்புறம் சாம்பாருக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் ரெண்டரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுட்டு நல்லா வந்து ஒரு கொதி வரணும். இந்த அளவுக்கு நல்லா தள தளன்னு நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம நறுக்கி வச்சிருக்கிற வெள்ளை பூசணிக்காய் வந்து இதில் சேர்த்துக்கலாம். வெள்ளை பூசணிக்காய் தோலை சீவிட்டு இந்த மாதிரி சைஸில் வந்து சின்ன சின்ன க்யூப் மாதிரி நம்ம கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அந்த வெள்ளை பூசணிக்காய் சேர்த்துட்டு மூடி வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. அதனுடைய அது வந்து பாதி பதம் நம்மளுக்கு வேகணும். பாதி பதம் வெந்ததுக்கு அப்புறம் கட் பண்ணி வச்ச மாங்காய் சேர்த்துக்கோங்க. நான் வந்து கோக்கம் பீஸ் வந்து மூணு பீஸ் சேர்த்துருக்கிறேன். தேவையான அளவுக்கு கல்லுப்பும் சேர்த்துக்கிறேன். நான் வந்து புளி சேர்த்து செய்யறதில்ல. கொஞ்ச நாளாக வந்து புளி வந்து நான் சேர்க்கறது இல்லைங்கிறதால நான் வந்து கேரளாவில் யூஸ் யூஸ் பண்ணக்கூடிய கொடம்புளி இல்லைன்னா இந்த கோக்கம் தான் யூஸ் பண்ணுவேன். நான் இப்போ கொடம்புளி இல்லைங்கிறதால கோக்கம் வந்து சேர்த்துருக்கிறேன். இதுவும் நல்ல புளிப்பாக இருக்கும், ருசியாகவும் இருக்கும். அதை சேர்த்துட்டு இப்போ வந்து நம்மளுக்கு வெள்ளை பூசணிக்காய் நல்லா வெந்துருச்சு. அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச இந்த பேஸ்ட்டு, அரைச்சி விட்ட மசாலா பேஸ்ட்டு வந்து நம்ம இப்போ ரெடி பண்ணியிருக்கோம் இல்லையா, அதையும் இதில் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதனுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா ஒரு கொதி கொதிக்கணும். அதண்டியும் நம்ம வெயிட் பண்ணிக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகும் இது கொதிக்கிறதுக்கு. நல்லா இந்த மாதிரி தள தளன்னு நல்லா கொதி வரணும். மசாலா சேர்த்து நல்லா பச்சை வாசனை போக நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து வேக வச்ச தோரம்பருப்பு நல்லா வெந்துருச்சு. அதை லைட்டாக கரண்டியால் நல்லா மசிச்சு விட்டுட்டு இந்த மசாலாவில் வந்து சேர்த்துக்கோங்க. அப்புறம் பருப்பும் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கொதி வரணும். நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. பருப்போட பச்சை வாசனை போக கொதிச்சாதான் சாம்பார் வந்து நல்லா மணமாக இருக்கும். பா சாம்பார் பார்க்குறதுக்கு உங்களுக்கு இந்த மாதிரி கலராக இருக்குது, புளிக்குழம்பு மாதிரி இருக்குன்னு நினச்சிடாதீங்க. அரைச்சி விட்ட சாம்பாருடைய கலர் வந்து பார்க்குறதுக்கு இப்படி தான் இருக்கும். ஆனால் நல்ல மணமாகவும் ருசியாகவும் இருக்கும். இது வந்து கண்டிப்பாக வந்து இட்லி, தோசை, பூரி, அதுக்கப்புறம் பொங்கலுக்கு, அப்புறம் வடை சாம்பார், இதுக்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் வந்து கால் டீஸ்பூனுக்கும் கொஞ்சம் கம்மியாக வந்து நான் வெல்லம் சேர்த்துருக்கிறேன். இல்லைன்னா நாட்டு சக்கரை சேர்த்துக்கோங்க. இது வந்து உங்களுடைய விருப்பம் தான். ஆனால் இதில் வந்து தனியாலாம் வறுத்து சேர்த்ததால இந்த மாதிரி வெல்லம் சேர்த்து செய்யும்போது அதனுடைய தோற்பு டேஸ்ட் இல்லாமல் சாம்பார் கொஞ்சம் ருசி கொடுக்குங்கிறதால சேர்த்துருக்கிறேன். அதுக்கப்புறம் லாஸ்ட் இறக்குறதுக்கு முன்னாடி நறுக்கி வச்ச கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் சேர்த்துக்கோங்க. லாஸ்ட்டு ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றிட்டு ஆஃப் பண்ணியாச்சுன்னா மணக்க மணக்க நம்மளுடைய சாம்பார் ரெடி. இதே சாம்பார் நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்க. அதோட இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. உங்களை நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கும் வரை பாய் அண்ட் thank you.